தமிழர்களை விரட்டிய முதலாளி அதே இடத்தில் சம்பவம் செய்த சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, அதிகாரம் இல்லாமலே ஒருத்தர் எந்த மாதிரி மக்களுக்கு நலன் செய்கிறான், மக்களுக்கு நலன் செய்யணும்னு முடிவு செய்துட்டானா எந்த வகையில் வேணால் செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு விடயமாக தான் இந்த காணொலி அமையப்போகுது. வாங்க, என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். தமிழக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதியின் சூளகிரி அருகில் இருக்க ஆர்கே டூலிங் அப்படிங்கிற ஒரு தொழிற்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு மாத காலத்திற்கும் மேலாக தமிழக தொழிலாளர்களை மட்டும் நீக்கிவிட்டு வடமாநில தொழிலாளர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக வழங்குவதாக ஒரு கம்ப்ளைண்ட் வருது. ஸோ இந்த விஷயத்தை எதிர்த்து அங்கே இருக்க நபர்கள் எல்லாரும், அதாவது தொழிலாளர்கள் எல்லாரும் போராட்டத்தை நடத்திட்டு வந்தாங்க. அதே நேரத்தில் நம்ம இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னா உண்மையாகவே நம்ம பக்கம் யார் நிற்கிறாங்களோ அவங்கள அழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே இருக்க தொழிலாளர்கள் ஒன்று கூடி நாம் தமிழர் கட்சி தான் அதற்கு சரியான ஆட்கள் அப்படின்ட்டு அங்கே இருக்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்களை தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. எங்களுக்கு ஆதரவாக தொழிற்சாலை நிர்வாகத்திடம் பேசுவதற்கு வாருங்கள் அப்படின்னு ஒரு அழைப்பு விடுக்க தொழிலாளர்களுடைய அந்த நியாயமான கோரிக்கைகளை நம்ம நிறைவேற்றி தரணுங்கிறதுக்காக அந்த இடத்துக்கே போயிட்டு அண்ணன் சீமான் அவர்களுக்கு அழைப்பு விடுத்து அண்ணன் சீமான் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் அங்கே ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தையின் போது தொழிற்சாலை நிர்வாகம் தொழிலாளர்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றி தருவதாக எழுத்துப்பூர்வமாக எழுதி உறுதியளிச்சிருக்காங்க. இறுதியாக தொழிற்சாலையில் தொழிலாளர்களை அழைத்து அவர்களிடம் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சரி உடனடியாக நாம் தமிழர் பொறுப்பாளர்களை தொடர்பு கொள்ளுங்கள், உங்களுக்கு எப்போவுமே ஆதரவாக நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் தம்பி சீமானின் தம்பிகளும் வந்து துணை நிற்போம் அப்படிங்கிற விஷயத்த அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட அத்தனை பேரும் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான விஷயமா ஒரு கோரிக்கையை நிறைவேற்றிருந்தாங்க. அதில் மண்ணின் மைந்தர்களுக்கு தான் எண்பது சதவீத வேலை வாய்ப்பும் சம வேலை சம ஊதியம் அப்படிங்கிறதும் ஆயுத பூஜைக்கான சிறப்பு ஊக்கத்தொகை, ஆண்டுதோறும் சம்பள உயர்வு நிர்வாகத்திடம் பெற்று தந்திருக்காங்க. என்றுமே தொழிலாளர் நலனில் நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய பங்காற்றிக்கிட்டே இருக்கும். தமிழக வேலை தமிழருக்கே அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது எல்லாம் ஆட்சி அதிகாரம் இல்லாத ஒரு கட்சி, அதாவது எந்த ஒரு விஷயத்துலையும் ஜெயிக்கலை அப்படின்னு எல்லாரும் வந்து இழிவுபடுத்திக்கிட்டு ரொம்ப கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்க நிறைய நபர்கள் இருந்தாலும் மக்களுக்கான நலனில் தொடர்ச்சியாக வந்து பாடுபட்டுக்கிட்டு இருக்க ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கிற அத்தனை பேருடைய வாக்கும் நிச்சயம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் விழுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, தான் பிரச்சனையில் இருக்கும்போது யார் உண்மையாக நமக்கு உதவுறாங்கிறது இலகுவாக அவங்களால புரிஞ்சிக்க முடியும். அதனால் அனைத்து மக்களுக்கும் விரைவில் நாம் தமிழர் கட்சியுடைய தேவை என்னங்கிறது நிச்சயம் புரியும். அதனால் நம்ம எதுவுமே கஷ்டப்பட தேவையில்லை. நம்மளுடைய இலக்கை நோக்கி நம்ம பயணிச்சுட்டு கொண்டே இருந்தால் போதும், நிச்சயம் வர வேண்டிய அத்தனை விடயங்களும் நம்மை தேடி நமக்காகவே வரும் அப்படிங்கிறது இதன் மூலயமா நமக்கு தெரிய வருது. தனித்து நின்று என்ன சாதிக்க போறீர்கள் அப்படின்னு சொல்லி பல பேரும் கேட்டிருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் பிடுங்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கூட இருக்க அண்ணனே கேட்டிருந்தாரு.
அவருக்கு இது ஒரு மிகப்பெரிய சான்றாக இருக்கும் அப்படிங்கிறத நான் இதன் மூலயமா தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நீங்கள் இந்த நிகழ்வு குறித்து உங்களுடைய பார்வை என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.